திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாசகத்தின் பதினான்காவது திருப்பதிகம் திருஉந்தியார் தில்லையில் அருளியது. சிவாய நமக. திருஉந்தியார் தில்லை தில்லையில் அருளியது ஞான வெற்றி. பண்டை தமிழ் மகளிர் விளையாடி இன்று மறைந்து போன விளையாட்டுகளுள் ஒன்று உந்திபற. பலர் சேர்ந்து நின்று பாடல் பாடி ஆடுவது என்றும், ஒருவர் முன் ஒருவர் அமர்ந்து கொண்டு பந்தை உந்தச் செய்து ஆடுவது என்றும் இருவகையாக கூறுகின்றனர். ஆர் என்பது நாலு சிறப்பு விகுதி. ஒருத்தி ஒரு கருத்தைச் சொல்ல அதற்கு மற்றொருத்தி விளக்கம் சொல்வது போன்ற அமைப்புடைய பாடல் இவ்விளையாட்டில் இடம்பெற்றிருப்பதைக் கண்ட manickavasagar ஞான வெற்றியின் மேன்மையினைச் சொல்ல இந்த அமைப்புடைய பாடல்களை பயன்படுத்தி கொண்டுள்ளார். ஞான வெற்றி என்பது மெய்யறிவினது வெற்றியாகும். அதாவது சக்தியினது சாமர்த்தியம். சிவாய நமக. மேருமலை வில்லாக வளைந்தது. போர் தொடங்கிற்று. முப்புரங்கள் தாங்க மாட்டாது வருந்தி நெளிந்தன என்று சொல்லி உந்தி பர. அவை ஒன்றாகவே தீயில் கருகிய தன்மையை எண்ணி பார்த்து உந்தி பர. சிவாய நமக. ஏகாம்பரநாதனாகிய எம் இறைவனது திருக்கரத்தில் இரண்டு அம்புகளை நாம் காணவில்லை. ஒரேயோர் அம் அம்பாலேயே அவர் முப்புரத்தையும் அழித்து விட்டார் என்றே உந்தி பர. அவரை பொறுத்த அளவில் அந்த ஒரு அம்பே கூட அதிகம்தான் என்று சொல்லி உந்தி பர. சிவாய நமக. தேவர்கள் தேரினை செய்து விட்டவுடன் அதில் எம்பெருமான் தனது அடியினை வைத்து ஏறியதும் அந்த தேரினது அச்சு முறிந்தது என்று உந்தி பர. ஆயினும் முப்புரங்கள் அன்றே அழிந்தன என்று சொல்லி உந்தி பர. சிவாய நமக. முப்புரத்தை அழித்த போது பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள் என்று மூவரை மட்டுமே பாதுகாத்து அம்மூவரையும் தனது வாயில் காவலராக கொண்டவன் எம்பெருமான். இங்ஙனம் அழிவினை செய்யும் அம்பு எய்துமிடத்திலும் அழியக்கூடாதவற்றை அழியாமல் பாதுகாக்கும் வல்லமை உடையவன் எம்பெருமான் என்றே உந்தி பெற. அவன் உமாதேவிக்கு ஒரு பாகத்தை அளித்தவன் என்றே சொல்லி உந்தி பெற. சிவாய நமக. தனது பூதப்படையுடன் வீரபத்திர தேவர் தாக்கிய போது தக்கனது வேள்வி கூடமானது அழிந்தது. அவ்வேளையில் தனது உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டி தேவர்கள் ஓடிய விதத்தினை உந்தி பெற. உருத்திரர்களின் தலைவனாகிய சிவபிரானது பெயரைச் சொல்லி உந்தி பெற. சிவாய நமக. தக்கனது வேள்விச்சாலையில் தனக்கு உரிய அவிப்பாகத்தை ஏற்றுக்கொண்டவன் திருமால். அவனை வீரபத்திரத்தேவர் நெஞ்சிலே அடித்த போதும் சிவனருள் பெற்றதால் சாகாமல் பிழைத்து கொண்டான் என்றே சொல்லி உந்தி பெற. அவன் நான்கு முகங்களை கொண்ட பிரம்மதேவனுக்கே தந்தை என்று சொல்லி உந்தி பெற. சிவாய நமக. எரிகின்ற அக்னி கடவுள் அவிப்பாகத்தை அன்றைக்கு அள்ளி விழுங்கிட திரட்டிய போது வீரபத்திர தேவர் அவனது கையை அறுத்து வீசினார் என்று உந்தி பெற. அதனால் வேள்விச்சாலையே கலங்கி தவித்தது என்றே உந்தி பெற. சிவாய நமக. பார்வதி தேவியை பகை என்று சொல்லி இகழ்ந்தவன் தக்கன். ஆனால் நம் இறைவனோ அவனை இன்னும் பார்வதி தேவியின் தகப்பன் என்றே பார்க்கின்றானே, இதன் காரணம்தான் என்னவென்று கேட்டு உந்தி பெற. அந்த காரணம் பார்வதி தேவிக்கு தமது உடம்பின் ஒரு பாகத்தினை அளித்த எம் பெருமானுக்கே தெரியும் என்றே சொல்லி உந்தி பெற. சிவாய நமக. அன்றைக்கு தேவர் தலைவனாகிய இந்திரன் தப்பிப்பதற்காக ஒரு பூங்குயில் வடிவம் எடுத்து ஒரு மரத்தினில் ஏறிக்கொண்டான் என்றே உந்தி பெற. அவன்தான் வானவர்களின் அரசன் என்றே உந்தி பெற. சிவாய நமக. அன்றைக்கு வீரபத்திர தேவருக்கு ஏற்பட்ட வெஞ்சினத்தால் வியாத்திரன் என்னும் வேள்வி தலைவனது தலையானது வெட்டப்பட்டு கீழே விழுந்ததை பாடி உந்தி பெற. தொடர்ந்து வரும் நமது பிறப்பானது அற்று போகுமாறு பாடி உந்தி பெற. சிவாய நமக.
அன்றைக்கு விதியின் மகனாகிய தக்கனது தலையினை சேர்த்து வைத்த அந்த தன்மையினை வியந்து பாடி உந்தி பெற. கொங்கை குலுங்க நின்று உந்தி பெற. சிவாய நமக. பனிரெண்டு சூரியனில் ஒருவனாகிய பகன் என்பவன் அன்றைக்கு அவிப்பாகத்தை உண்ணச் சென்றான். அவன் மறைந்து ஓடிவிடாதவாறு எம்பெருமான் அவனது கண்ணை பறித்த தன்மையினை வியந்து பாடி உந்தி பெற. நமது பிறவி எல்லாம் அழிந்து நாம் வீடு பேறு அடைய வேண்டும் என சொல்லி உந்தி பெற. சிவாய நமக. நாமகளின் மூக்கும் பிரம்மதேவனது தலையும் அறுபட்டதையும் சந்திரனது முகம் தேய்க்கப் பெற்றதையும் சொல்லி உந்தி பெற. நமது பழைய வினைகள் எல்லாம் அழிந்து விட வேண்டும் என்று சொல்லி உந்தி பெற. சிவாய நமக. அன்றைக்கு பிரம்மதேவனது உயிர் அழிய ஓடின விதத்தை எண்ணி உந்தி பெற. தேவேந்திரன் தப்பி ஓடும் வழியினை தேடிய தன்மையினை எண்ணி உந்தி பெற. சிவாய நமக. சூரிய தேவனின் கொவ்வைக்கனி போன்ற வாயில் உள்ள பற்களை எல்லாம் உதிர்த்த விதத்தினை எண்ணி உந்தி பெற. அப்போதே தக்கன் செய்த வேள்வியானது கலங்கி போயிற்று என்று சொல்லி உந்தி பெற. சிவாய நமக. அன்றைக்கு தக்கன் தன் மக்களால் சூழப்பெற்று நின்ற போதும் கூட தனது தலையினை இழந்தான் என்று சொல்லி உந்தி பெற. அப்போது அந்த வேள்வியும் அழிந்தது என்று சொல்லி உந்தி பெற. சிவாய நமக. அன்றைக்கு குழந்தைக்காக பாற்கடலை தந்தருளிய அழகுமிகு சடையினை உடைய எம்பெருமானது பெயரைச் சொல்லி உந்தி பெற. எம்பெருமானே குமரப்பெருமானின் தந்தையாகவும் இருப்பவன் எனச் சொல்லி உந்தி பெற. சிவாய நமக. தாமரை மலரின் மீது தங்கியிருக்கக்கூடிய பிரம்மதேவனது தலையினை விரைவாய் அரிந்த செயலை எண்ணி உந்தி பெற. அதுவும் நகத்தால் கிள்ளியது என்றே சொல்லி உந்தி பெற. சிவாய நமக. தனது தேரினை தடுத்தது என்பதற்காக கைலாய மலையினை பெயர்த்தெடுத்த இராவணனது பத்து தலைகளும் அறுந்து வீழ்ந்த தன்மையினை பாடி உந்தி பெற. அத்துடன் அவனது இருபது தோள்களும் அறுந்தன என்று சொல்லி உந்தி பெற. சிவாய நமக.
ஆகாய வெப்பத்திற்கு அஞ்சி உடம்பின் மீது போர்வை போர்த்தி செல்லும் இருடிகள் ஆகாயத்திலேயே அழிந்து போகாமல் அவர்களை காப்பவன் எம்பெருமான் எனச் சொல்லி உந்தி பர. அவன் அந்த ஆகாயத்திற்கு அப்பாலும் காவல் காக்கக்கூடியவன் என்று பாடி உந்தி பர. சிவாய நமக. அருள் தரும் சிவகாமி அம்மை உடனமர் அருள்மிகு ஞானப் பெருங்கூத்தர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவாய நமக.